வணக்கம் மக்களே. நம்ம மாடி தோட்டம் என்றாலே அழகுங்க. அந்த அழகுக்கு அழகு சேர்ப்பது தான் வந்து நம்ம மாடி தோட்டத்துடைய பூச்செடிகள்ங்க. இந்த 100க்கும் மேற்பட்ட பூக்கள், சாமந்தி பூக்கள் பூத்து குலுங்கும் காட்சியை கண்கொள்ளா காட்சியா இருக்குங்க. இந்த நூற்றுக்கணக்கான பூக்கள் நிறைஞ்ச செடி வந்து நம்ம மாடி தோட்டத்துக்கு எப்படி வந்ததுன்னா வந்து தூத்துக்குடியில இருக்க என்னுடைய ஃப்ரெண்டு வந்து ஒரு இதே மாதிரி ஒரு 10 இலைகள் இருக்க மாதிரி வேர்கள் இல்லாமல் ஒரு கிளைகளை கொடுத்தாங்க. அதுவும் சோர்வடைந்து இருந்தது. அதை வந்து நம்ம மண்ணில் வந்து ஊன்றி வச்சு இது மாதிரி ஊனி வச்சு இவ்வளோ செடிகளாக உருவாக்கி வச்சிருக்காங்க. கிளைகளை நம்ம நட்டு வச்சிருங்க. நம்ம மாடி தோட்டத்து மணல் பாருங்க, இது மாதிரி பொல பொலன்னு இருக்கணுங்க. அந்த மாதிரி பொல பொலன்னு இருந்தால் தான் இதற்கு வேர்கள் வந்து 10 நாட்கள்லேயே வந்து நம்ம வேர்கள் உருவாக்கி வச்சிரும். இதே மாதிரி நான் ஏற்கனவே வந்து இந்த மாதிரி தொட்டியில வந்து நம்ம வச்சு தான் நிறைய செடிகளை நம்ம உருவாக்கி வச்சிருக்கோம். அடுத்தது இதுக்கு நம்ம பெருசாக நிறைய ஒன்றும் பண்ணது இல்லைங்க. மீன் அமிலம் கொடுத்துருக்கேன். மாசத்துக்கு ஒரு முறை நம்ம கொடுத்துருவோம். இந்த மாதிரி கொடுத்ததுனால தான் வந்து இவ்வளோ பூக்கள் வந்து நிறைய வச்சிருக்கு. இந்த செடி வச்சு 5 மாதம் ஆகுதுங்க. மொட்டுக்கள்லாம் வந்து 4 மாதத்துல இருந்தே வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த மொட்டுக்கள்லாம் பூக்கிறதுக்கு 1 மாதம் 30 நாட்கள் ஆயிடுச்சுங்க. இப்போ நிறைய பூக்கள்லாம் நிறைய வந்துருச்சு. இன்னைக்கு சனிக்கிழமையா இருக்கிறதுனால நம்ம சாமி படத்துக்கு போடுறதுக்காக இந்த பூக்களெல்லாம் பறித்து மாலையை தொடுத்து நம்ம இன்னைக்கு போட்டுடலாம்.
பாருங்கள், தட்டு நிறைய நம்ம பூக்களை பறிச்சிட்டோம். இப்போ இந்த பூக்களில் ஒரு 2 கிலோவுக்கு மேலே இருக்குங்க. நம்ம நினச்சதை விட பூக்கள் வந்து நிறையவே அதிகமாகவே பூத்துருக்கு. இப்போ இந்த மொட்டுக்கள்லாம் வந்து ஒவ்வொரு வாரமும் வந்து நம்மளுக்கு பூ கிடச்சிட்டே இருக்குங்க. இதே மாதிரி நம்ம 3 மாதங்கள் வரை பூ எடுத்துக்கலாம். இப்போ நம்ம
மாடி தோட்டத்தில் பூக்களை பறித்து நம்ம இன்னைக்கு மாலையை தொடுத்துருக்கோங்க. பாருங்கள், ஒரு 8 முழத்துக்கு மேலே நம்ம வந்திருக்கு. 7 மொதல் 8 முழம் வந்திருக்கு நம்மளுக்கு. இதை நம்ம சாமிக்கு போட்டுடலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மாடி தோட்டத்தில் இன்றைக்கி பூ பறித்து நம்ம அதை கட்டி இன்னைக்கு மாலையை தொடுத்து நம்ம பூஜை ரூமுக்கு சாமிக்கு மாலையாகவும் தொடுத்து போட்டு வச்சுக்கோங்க.